Maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட சினிமாட்டோகிராஃபர் சுகுமார் சார் தான் இருக்கார். சார் வணக்கம், welcome to Maalaimalar. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரத்னம் படம் ரிலீஸ் ஆகி மக்கள்லாம் பயங்கரமாக ஒரு நல்ல வரவேற்பை தந்துட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த படத்தில் நிறைய Single Shot சீக்வன்ஸ் ஹேண்டில் பண்ணிங்க சார். எனக்கு என்னென்னா, நான் சின்ன வயசுலேருந்து ஹரி சாருடைய படங்கள்லாம் பார்க்குறோம். அதில் வந்து ஒரு ரேம்ப் ஷாட் வரும். அந்த மாதிரியான ஒரு ஷாட் ரிப்பீட் பண்ணக்கூடாதுன்னு சாரே சொல்லியிருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஷாட்டை ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி இதில் ஒன்று இருக்கும். எதுலனா அந்த கார் சேசிங் ஒன்று பண்ணுவாங்க. அதில் நீங்கள் முழுக்க முழுக்க ட்ரான்லேயே ஒரு சேஸ் ஒன்று கொடுத்துருப்பீங்க. எனக்கு அது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அதுவும் என்னென்னா, அதெல்லாம் ஒரே ஒரு வாட்டி தான் பண்ண முடியும். மறுபடியும் அதை ட்ரை பண்ணோன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு செலவாகும். எப்படியும் ஒரு 3-4 நாள் ஒரு டைம் எடுத்துக்குன்ற மாதிரி நான் திங்க் பண்ணேன். எனக்கு உங்ககிட்டேருந்து அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார்.
ஆக்சுவலி என்னென்னா, இதில் ஃபஸ்ட்டு thanks சொன்னது ஹரி சாருக்கு தான் thanks சொல்லணும். நான் மறுபடியும் சேம் அதே தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்குறது வந்து டைரக்டர் தான் நமக்கு டெக்னீஷியன் கான்ஃபிடென்ட் கொடுக்கணும். அந்த கான்ஃபிடென்ட் கொடுத்து இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்ட்டு எங்கிட்ட இருக்கிற அவுட்புட் வந்து டேலண்ட்டோ அவுட்புட்டோ சம்திங் எதுவும் இது வந்து ஹரி சார் டைரக்டர்னால தான் அது இது சாத்தியமாக முடிஞ்சது. நான் டெக்னீஷியனாக நான் கேமராமேனாக இருக்கட்டும், இல்லை ஃபைட் மாஸ்டராக இருக்கட்டும், அவங்கள மற்ற ஸ்டன்னாக இருக்கட்டும், எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி கொஞ்சம் டிசைன் பண்ணி தான் அந்த சீக்வன்ஸ் முடித்தோம். ஏன்னா ஒரு டைரக்டர் நினச்சா தான் இந்த மாதிரி ஒரு சாத்தியமான ஒரு விஷயத்த பண்ண முடியும். ஏன்னா கான்ஃபிடெண்ட்டாக டைரக்டர் சொல்லிட்டாருன்னா அது இப்போ ஒரு சோல்ஜர் மாதிரி நாங்கள்லாம் ஒரு கேப்டன் சொல்லிட்டா அவர் சொல்கிற செய்யணும் அப்படின்ட்டு எழுதப்படாத ஒரு சட்டம் சினிமாவில் இருக்குது. அதுதான் உண்மை. அது வந்து நான் வந்து நல்லதுக்கு தான் சொல்கிறேன். ஒரு டைரக்டர் என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து டெக்னீஷியன் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டாவே அது டைரக்டருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே எல்லா டெக்னீஷியனுக்குமே அது நல்ல நேம் கிடைக்கும். பிகினிங்லேருந்து எண்டு வரைக்குமே என்னென்னா, ஃபஸ்ட்டு ஸ்கிரிப்ட் சொன்னதுலேருந்து கதையை சொல்லிட்டாங்க டைரக்டர். அப்போ நடுவில் வந்து ஒரு Single Shot அப்படின்னு விட்டுட்டாங்க. ஸோ விட்ட பிறகு என்னென்னா, கதையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி ஓகே கம் டு the point அப்படின்ட்டு, என்ன சார் அந்த இந்த Single Shot அப்படின்னா, Single shot okay sir சொல்லுங்கள் சார். அப்போது பிகினிங்லேருந்தே சொல்லிகிட்டே இருந்தார் Single Shot Single ஷாட்னு. அப்போது எல்லாருக்கும் என்னென்னா பண்ணலாம் சார் Single Shot பண்ணலாம், பட்டு எந்த மாதிரி சீக்வன்ஸ் அப்போ சொல்லலை, Single Shot தான் சொன்னாங்க. அது எந்த மாதிரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லலை. ஸோ அதுக்கப்புறமா அடுத்தடுத்த மீட்டிங்கில் சொல்ல போகிறது தான் அந்த அந்த ஃபுல் சீக்வன்ஸை சொன்னாங்க. அப்போ இருந்து நான் என்ன பண்ணேன்னா, அவர் சொல்ல சொல்ல எனக்கு மெமரி ஜாஸ்தியாக இருந்துகிட்டே இருந்துச்சு, மெமரி ஃபுல்லாக இருந்துச்சு அவர் சொல்ல எல்லா ஷாட்டுமே. ஏன்னா இதுக்கு நான் 4-5 பேர் ஸ்டண்ட் கொரியோ மாஸ்டர்கிட்ட சொன்னாங்க. பட் அவங்க சொன்னது அவங்க டேட் கொஞ்சம் கரெக்டாக இல்லாதனாலையும் கொஞ்சம் ஓகே பண்ண. இப்போ திலீப் சுப்ரமணியன் மாஸ்டர்லாம் ஃபஸ்ட்டு அவர் தான் டிஸ்கஷன் பண்ணோம். பட் கரெக்டாக சொல்ல நேரத்தில் அவருக்கு இன்னொரு படம் ஆல்ரெடி வேறு ஒரு படம் கமிட் பண்ணனால கொஞ்சம் மீட்டிங்லாம் வந்தாங்க. சார் அதனால் பண்ண முடியாத பட்சத்தில் லாஸ்ட்டாக கனல் மாஸ்டர் வந்தார். கனல் மாஸ்டர் லாஸ்ட்டு கிளைமேக்ஸ் ஃபைட் முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் இந்த சீக்வன்ஸ் சொன்னோம். ஓகே, அந்த டிஸ்கஷன் பண்ணார். ஓகே சார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோம். சார் அப்போவுமே என்ன கூட என்ன சொல்கிறேன்னா, ஸ்ட்ரெச் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கட் பண்ணி போய்க்கலாமா அப்படின்னு சொல்ல போது அப்போ என்ன டேரக்டர் என்ன சொன்னார், எனக்கு ஃபஸ்ட்லேருந்தே சொல்கிறேன், எனக்கு இதுதான் வேணும், இந்த Single Shot தான் வேணும், கொஞ்சம் ஸ்ட்ரெச்லாம் எனக்கு வேணாம், யாருமே சீட்டிங் பண்ண வேணாம், ஆடியன்ஸ் வந்து சீட் பண்ணாமல் நம்ம பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் இது பண்ணலாம் அப்படின்ற பட்சத்தில் தான் இது இந்த சீக்வன்ஸ் பண்ணோம். ஸோ இதுவே பிளான் என்னென்னா, இது இந்த லொக்கேஷன் எங்களுக்கு கிடைக்கும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 கிலோமீட்டருக்கு ஹைவே வேணும். அதுலேயுமே வந்து ஒர்க்கிங் பிளேஸ் நல்ல 4 ட்ராக் வேணும். Right and opposite opposite 4 track வேணும். அது இல்லாமல் நியூ கன்ஸ்ட்ரக்ஷனாக இருக்கணும். ஏன்னா மற்ற பப்ளிக் வெஹிக்கிள் வந்துச்சுன்னா இந்த ஷார்ட்லாம் ஒர்க் பண்ண முடியாதுன்ற பட்சத்தில் ஏதாவது இப்போ புதுசாக போட்ட ரோடாக இருக்கட்டும், இல்லைன்னா யூஸ் பண்ணிட்டு போட்டுட்டு யூஸ் பண்ணாமல் ரோடாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்து நிறைய இடத்துல திருச்சியில் பார்த்தோம், அப்புறமா ஹைதராபாத்தில் பார்த்தோம், பெங்களூரில் பார்த்தோம், லாஸ்ட்டில் திருப்பதி பக்கத்தில் அந்த ரோடு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி கம்பெனிலேருந்து மேனேஜர் சைட்லேருந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லேருந்து எல்லாமே அங்கங்கே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த லொக்கேஷன் கரெக்டாக பிடிச்சி கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலி இந்த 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 Single Shot பிளான் வந்து 3 டேஸ் பிளான் பண்ணி போயிருந்தோம். ஸோ கரெக்டாக எங்களுக்கு 2 டேஸில் எங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஒரு நாள் எங்களுக்கு மிச்சமாயிடுச்சு. என்னென்னா இந்த சிங்கிள் ஷாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 5Dயில் பண்ணிக்கலாமா அப்படி பார்த்தோம். 5Dயில் வந்து ஒர்க் அவுட் ஆக முடியல. அப்புறம் மினி அலெக்ஸா பண்ணிக்கலாமான்னு பார்த்தோம், அதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. அதுக்கப்புறம் ஹெலிகாமில் தான் ஷூட் பண்ண முடிஞ்சுது. என்னென்னா இது சிங்கிள் ஷாட்டாகவும் இருக்கணும், சிங்கிள் ஷாட்னா கீழேயே வேணாம் அப்படி. ஸோ அது இதெல்லாம் அங்கே போய் தான் கொஞ்சம் பிளான் பண்ணோம். இப்போ சிங்கிள் ஷாட்டும் பண்ணால் இங்கேருந்து போகிறோம், சுற்றுறோம், போகணும், ஆக்ஷன் இருக்கணும், கார் சேஸ் பண்ணணும், டச் ஆகணும், ஃபைட்டர்ஸ் மேலே போகணும், அதுக்கப்புறம் கார் சேஸ் ஆகணும், கார்லாம் ரொட்டேட் ஆகணும், பிளாஸ்ட் ஆகணும். அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது ஒரு ஸோ கீழேயே இல்லாமல் கொஞ்சம் ஃப்ளையாக ஆனாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு டிஸ்கஷன். ஓகே ஓகே ஃப்ளை பண்ணிக்கலாம் சார், எனக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சார் அப்படின்போது அதுக்கப்புறம் தான் அங்கே போய் தான் டிசைட் பண்ணோம் இந்த கேமரா வச்சு பண்ணிக்கலான்னு. ஸோ அன்ன வரைக்குமே நாங்கள் அந்த சும்மா நார்மலாக அந்த நம்ம ஸ்டெடி கேம் வச்சு பண்ணிக்கலாம், இல்லை கிம்பிள் வச்சு பண்ணிக்கலாம் தான் பிளான் பண்ணோம். சரி இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே அப்படின்னு தான் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு 2 ஷாட் பண்ணோம். பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னென்னா கரெக்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது பண்ணிட்டு ஒரு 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 கேமரா வந்து டக்குன்னு மூவ் ஆகிட்டு ஒரு கேமரா கிராஸ் ஆகிடுச்சு, கீழே வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ஒன் மோர் கேமரா பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஆக்சுவலி மொத்தம் இது நாங்களாம் பிரிச்சுக்கிட்டோம். இது மொத்தம் ஒரு 3 ஜங்ஷன் இருக்கும், 3 4 ஜங்ஷன் இருக்கும். அதில் ஏபிசிடி அந்த மாதிரி இருக்கும்.
ஏ முடிஞ்சோடனே பி, பி முடிஞ்ச சி, சி முடிஞ்ச டி போன அந்த பிளாக் போனோம். ஏ முடிஞ்சிருச்சு. ஏ முடிஞ்சு சில இடத்துல வந்து ஏன்னா அவங்க வந்து ஃபைட் பண்ணி முடிஞ்ச ஃப்ளை என் கைக்கு வந்து கேமரா கைக்கு வந்துட்டு கேமரா வந்து ஃப்ளை ஆகணும். ஃப்ளை அப்படின்னும்போது அது வந்து டங்குன்னு கீழே விழுந்துருச்சு. என்னென்னா அது சிங்கு எனக்கும் ஹெலிகாம் ஆப்ரேட்டருக்கும் சிங்க் ஆகலை. ப்ளஸ் வந்து நமக்கு சிங்க் ஹியூமன் பீ சிங்க் ஆனாலும் எக்யூப்மெண்ட் சிங்க் ஆகாமல் சில நேரம் அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு. ஸோ அதை மீறி இன்னொரு ஷாட் என்னென்னா, ஏ முடிஞ்சிருச்சு. பியில் போகும்போதில் நான் அப்படியே ஹெலிகாம் என் கைக்கு வந்து இப்படி ரொட்டேட் பண்ணும்போது ஃபைட்டர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கவனிக்கலை, யாரும் வேணும்னு பண்ணுறதில்ல, கவனிக்காமல் வந்து அவங்க ஆக்ஷன் பண்ணணும், நானும் ஆக்ஷன் பண்ணும்போது இப்படி ரொட்டேட் ஆகாமல் என் கையில் அடிச்சிட்டாங்க. அடிச்சேன்னா எனக்கு கை டக்குன்னு கீழே டாப் அப்பயும் கீழே விழுந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி நிறையா இடத்துல நிறையா ஒன்று ஒன்று போனதுனால லாஸ்ட்டு ரெண்டாவது நாள் ஒரு 5 o'clock, sorry 4:30க்கு நினைக்கிறேன். 4:30 இந்த லாஸ்ட் எண்டு எடுத்து முடிச்சோன்னே எனக்கு எல்லோரும் ஹாப்பி ஆகிட்டாங்க. ஹாப்பி ஆனமே நீ பார்த்துருப்பீங்க, அது விளக்கமாக சொல்கிறதுனால சொல்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பார்த்தோன்னே டேரக்டர் என்ன சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷமாக ஆகிட்டார். ஏன்னா நான் சொல்லிட்டேன், இதை வந்து எல்லோரும் கோஆப்ரேட் பண்ணால் தான் அது முடியும். ஆர்டிஸ்ட்டுலேருந்து ஸ்டண்ட் கொரியோகிராஃபிலேருந்து ஃபைட்டர்ஸு, மற்ற ஜூனியர்ஸு, கேமராமேன் சைட்லேருந்து எல்லோரும் பக்காவாக கோஆப்ரேட் பண்ண நடந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாம் கிளாப் பண்ணி இது ஒரு 3 நாள் சீக்வன்ஸை ஒரு 2 நாள்லேயே முடிஞ்ச காரணம் எல்லாமே கரெக்டாக கோஆர்டினேஷன் பண்ணி கிளாரிட்டி கொடுத்த டைரக்டர் தான். அதுதான் இந்த மாதிரி நல்ல விஷயம் நடக்கணும்னா டைரக்டர்னால தான் இது முடியும். ஸோ அவங்களுக்குலாம் நம்ம டெக்னீஷியன் எல்லாமே டைரக்டர் என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு கண்டிப்பாக நல்லா ஒர்க் பண்ணி கொடுத்தா இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயத்த நல்ல எல்லா டைரக்ஷன்ஸ் கொடுப்பாங்கன்னு நான் நம்புகிறோம். அவர் டைரக்டருக்கு இந்த நேரத்தில் எல்லோரும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார் எக்ஸாக்டாக நீங்கள் சொன்னீங்க சார், இந்த கையில் ஹேண்டில் பண்ணுவாங்க. அது நான் சீரியஸாக யோசிச்சேன் சார். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன்னா ஒரு ஆக்ஷனில் தான் கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே விஷால் சாருக்கும் பிரியா பவானி சங்கர் மேமுக்கும் ஒரு எமோஷன் இருக்குது. அது எங்கே காட்ட போகிறாங்க, கரெக்டாக அந்த ஜீப்புக்குள்ளே டக்கு டக்குன்னு இருக்கும் சார் அந்த டேர்னு. மறுபடியும் அங்கேருந்து அந்த ஹெலிகாம் பறந்து போனது ஒரு ஆடியன்ஸாக எனக்கு பார்க்கும்போது அந்த சீக்வன்ஸாகவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு பெரிய எஃபர்ட் இருக்குன்றது அது முழுசாக பார்க்கும்போதே அவ்வளோ ரொம்ப கிளாரிட்டியோட புரிஞ்சுது. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். அதே மாதிரி இன்னொரு சீக்வன்ஸ் நைட்டில் பிரியா பவானி சங்கரும் விஷால் சாரும் ஒரு பைக்கில் ஒரு சீக்வன்ஸ், அவங்க ஒரு எமோஷன், அதுவும் அப்படிதான் ஒரு சிங்கிள் ஷாட்ல ஒன்று பிளான் பண்ணிருக்காங்க.
ஓகே ஓகே thank ஆமாம் ஆமாம் ரைட்.
அதை வச்சு சொல்லுங்க சார்.
ஆக்சுவலி அது அந்த ஷாட் என்னென்னா, சார் என்ன சொன்னாங்க ஃபஸ்ட்டு, அதுவுமே ஃபஸ்ட் நாள் ஒரு ஈவினிங் எடுத்தோம். பட் அதை லைட் பண்ணி பண்ணிட்டோம். லைட் பண்ணால் எல்லாமே கூட லைட்ஸ்லாம் வச்சு பண்ணோம். அது ஃபேண்டஸியாக இருந்தது. ஃபேண்டஸியாக இருந்தது. இந்த சீக்வன்ஸுக்கு இந்த மாதிரி ஃபேண்டசி பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, அது மூடு கொஞ்சம் செட் ஆகலை. அப்புறமா அதுவுமே அந்த ஷாட்டுமே நல்லா வந்துருச்சு. அதுவுமே ஹேண்டில் தான் பண்ணோம். அப்போ டேரக்டர் என்ன சொன்னார், சார் இது என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு. சார் வித்தவுட் லைட் பண்ணிக்கலாம் சார், அந்த எமோஷன் கெடுது சார், ஃபேண்டசி மட்டும் கொஞ்சம் ஒரு ரிச்னஸாக பண்ணாங்க அந்த எமோஷன் கெடுது சார். அது இல்லாமல் வந்து கிம்பலில் போனாவே கொஞ்சம் பர்ஃபெக்டாக அந்த ஷேக்காக இல்லாமல் கிம்பிள் பண்ணால் இல்லை ஸ்டெடிக்காமல் பண்ணிக்கலாம் சார். ஸ்டெடிக்காமல் கிம்பிள் இருந்தது, பட் அந்த மாதிரி வேணாமே அப்படி வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு ஷோல்டர் பேட் பண்ணிக்கிட்ட பெட்டர் சார் அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன். டேரக்டருக்குமே அது ஓகே பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன சொன்னாலுமே அது டேரக்டர் தான் ஓகே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி டேரக்டர் ஓகே பண்ணதுனால தான் அந்த ஷார்ட் 2 நாள் ஃபஸ்ட் நாள் எடுத்து ரிஹர்சல் பண்ணோம். அது என்னென்னா அதில் இதோட ரிஸ்க் என்னென்னா அந்த ஒரு 5 o'clock தான் எடுக்கணும். ஸோ அதுக்கு முன்னாடி எடுத்தாலுமே ஒரு மாதிரி லைட் ஓப்பன் லைட் இருக்கும், அதுக்கப்புறம் எடுத்தால் டார்க் ஆகிடும், ஆர்டிஸ்டோட எக்ஸ்பிரஷன் கட் ஆகிடும்னு சொல்லிட்டு கரெக்டாக 4:30 5:30க்குள்ளே அந்த முடிச்சுக்கணுன்றது ஒரு ரெண்டு ஷாட் தான் பண்ணோம். ரெண்டாவது ஷாட்லேயே எனக்கு ஃபஸ்ட்டு மானிட்ரு செகண்ட் டேக் பண்ணோம். அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம்னு நினைக்கிறேன், 2 நிமிஷம் 2.5 நிமிஷம் Single Shot. அதே தான் அந்த ஐ தெரியுதுக்காக ரெண்டே ரெண்டு சின்ன டியூப் லைட் மட்டும் நானோ டியூப் மாதிரி இருக்கும். அது கேமரா முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது என்னோட எஃபெக்டோட ஆர்டிஸ்ட்டு வந்து மெமரி இருக்கணும். அந்த டயலாக் வந்து அடுத்து அவங்க பேசணும் இவங்க பேசணும், அடுத்த பேக் கீழே கீழே போகணும், கன் எடுக்கணும், எந்த இடத்துல நிற்கணும் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அவங்க மார்க்கில் நிற்கணும். ரெண்டாவது அவங்கள நான் கேப்சர் பண்ணணும். இதோட இது நான் இப்போ மெமரி இருக்கும், ஆர்டிஸ்ட் மெமரி இருக்கும். இதுக்கு ஃபோக்கஸ் புல்லர் தான் ரொம்ப கஷ்டம். நான் அவருக்கு மானிட்டர் பார்க்க முடியாது. அவரும் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எல்லாமே கஷ்டம்தான். பட் இருந்தாலும் என்னோடய ஃபோக்கஸ் புல்லருக்கு இந்த நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா அவர் தான் கரெக்டாக பிடிச்சி கிடிச்சி வந்து, ஏன்னா எனக்கு ஐயில் நான் கேப்சர் பண்ணிடும், ஆர்டிஸ்ட்டும் ஆல்ரெடி டயலாக் இருக்கும். இது வந்து படிக்காத ஒரு இதில் வந்து ஆக்டிங்கை விட ஃபோக்கஸ்ன்றது வந்து ரொம்ப முக்கியமான வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் பண்ணுறது தான் ஃபோக்கஸ். இது வந்து ஒரு எஜுகேஷனும் இல்லைன்னா ஒரு இதுக்கான ஸ்கூலே கிடையாது. அவங்களுக்கு ஒரு டேலண்ட்டு இருக்கணும், இந்த ஒரு மெமரிஃபுல் இருக்கும். அது உண்மையிலே இந்த மாதிரி சீக்வன்ஸ் பண்ணும்போது ஃபோக்கஸ் ரொம்ப மஸ்ட்டு. லக்ஷ்மண் இந்த அதுக்கு பண்ணார். ரொம்ப அது டெக்னீஷியன் தான் ரொம்ப இதுக்கு அந்த ஷாட்டுக்கு நான் ப்ளஸ்ஸாக இருந்தது. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லணும் ஃபஸ்ட்டு. அதான் இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த Single Shot அப்படின்ற பட்சத்தில் எமோஷனும் இருக்கணும், நான் கரெக்டாக கேப்சரும் இருக்கணும், அந்த ஃபேண்டசி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சொல்லணுன்னு டேரக்டர் ஓகே பண்ணிட்டார்.
ஸோ அதுதான் எல்லாத்துக்கும் ஈக்குவலாக ஒரு ஆடியன்ஸை ஏற்றுக்கிறதுக்கான ஒரு விஷயமா பண்ணுறதுனால தான் இந்த மாதிரி ஒரு பேர் சொல்கிற மாதிரி நல்லா இருக்குது Single Shot. இவ்வளோ கஷ்டம் பின்னாடி இருக்குது.
சார், இந்த படத்தில் இன்னொன்று ஒன்று என்னோட ஃபேவரட் என்னன்னா, நைட் சீக்வன்ஸில் அந்த அரக்கர்கள் மாதிரியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க சார். பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மொத்த பேருமே ஒரு மாதிரி மிரட்டிட்டாங்க அப்படின்ற ஒரு ரேஞ்சில் இருந்துச்சு சார். அது அந்த ஒரு சீக்வன்ஸ் எப்படி சார் இருந்துச்சு? அந்த ஸ்டண்ட் யார் சார் பண்ணாங்க? ஏன்னா இந்த படத்தில் ஒரு 4-5 பேர் ஸ்டண்ட் மாஸ்டர் இருக்காங்க. எனக்கு அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
அதுதான், அது கிளைமேக்ஸ் ஃபைட் நீங்கள் சொல்கிறது. இது வந்து கனல்கண்ணன் மாஸ்டர் தான் பண்ணாங்க. இந்த இந்த கிளைமேக்ஸ் முடிச்சு தான் அந்த Single Shot பண்ணோம்.
ஆமாம்
ஸோ இது முடிஞ்சோடனே டைரக்டருக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இது என்னென்னா ஆக்சுவலி கண்டென்ட் படி வில்லன் வந்து அந்த ஹைடிங்கான ஒரு வில்லேஜ், அவருக்கு தகுந்த அவருக்கு அவர் இருக்கிற ஒரு ஹண்டிங்கான ஒரு வில்லேஜில் இருக்கணும். ஸோ அங்கே போனால் தான் அவருக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும். அந்த வில்லேஜில் என்னென்னா அங்கே அந்த அந்த ஃபயரிங் எல்லாமே என்னென்னா அங்கே அந்த பானை வந்து ஹீட் பண்ணி அங்கே மேக் பண்ணுற ஏரியா தான் அந்த அந்த ஊரோடைய தொழில் ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்
ஸோ அங்கே நைட்டில் வந்து அந்த அது என்ன போடுறோம், பானை செஞ்சு மோடம் போட்டு அதுக்குள்ளே ஃபயர் பண்ணியிருப்பாங்க.
பானை. Okay
so அந்த ஃபயருக்குள்ளே அந்த ஊருக்குள்ளே அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு ஃபயர் எரிஞ்சிட்டே இருக்கும். அது வந்து எங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் ஆகிடுச்சு. சினிமாட்டோகிராஃபிக்கு இன்னும் சூப்பராக அந்த ஸ்மோக்கு அந்த ஃபயர் இருக்கனால அதுக்குள்ளே நமக்கு ஒரு நாங்கள் லொக்கேஷன் பார்க்கும்போது அந்த இருந்தது. அதை நாங்கள் என்ன மல்டிபிள் பண்ணிக்கிட்டு எக்ஸ்டென்ஸ் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அதில் என்ஹான்ஸ் பண்ணிவிட்டு அந்த மாதிரி பண்ணதெல்லாம் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு சினிமாட்டோகிராஃபிக்கு ரொம்ப ஆடனாக இருந்ததுக்கு அந்த ஊரில் அந்த அவங்க தொழில் நடந்தது, அதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதில் தான் அந்த எஃபெக்ட்டு நல்லா வந்தது காரணம் அது.
super sir, thank you thank you.
Thank you, thank you.